A R Murugadoss இயக்கத்தில் விஜய், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோர் நடித்து வெளிவர இருக்கும் படம்தான் சர்க்கார். அண்மையில் படக்குழு அமெரிக்கா சென்று பாடல் மற்றும் சில காட்சிகளை படமாக்கியது. படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு படக்குழு சென்னை திரும்பியது. இந்த நிலையில் விஜய் கலர்ஃபுல்லான ஆடை அணிந்து ஆடிய ரா ரா ராட்சசன் பாடல் வீடியோ சோசியல் மீடியாக்களில் கசிந்துள்ளது. இந்த பாடல் கசிவால் படக்குழு அதிர்ச்சி அடைந்துள்ளது. விஜய் பட ஷூட்டிங் ஸ்பாட்டிலிருந்து புகைப்படங்கள், வீடியோ கசிவது வழக்கமாகிவிட்டது. இப்படி எதுவும் கசிந்து விடாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகள் எடுத்தாலும் எப்படியோ கசிந்து விடுகிறது. இந்த பாடல் வீடியோவை கசிய விட்டது யார் என்று Murugadoss விசாரித்து வருகிறாராம். ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் சரியாக கசிய விடும் நபர் யார் என்று தெரியாமல் படக்குழு திணறியுள்ளது. சர்க்கார் படம் தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.